திருவள்ளூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லக்ஷ்மணனிடம் கேட்டு பெறலாம். லக்ஷ்மணன், வணக்கம். மக்களவை தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் இன்று வேட்புமனுவின் கடைசி நாளாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதையடுத்து திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தம் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த 10 தொகுதிகளுக்கான வேட்பாளர் நேற்று முழுமையாக அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக இருந்து காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்கள் தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அந்த நிலையில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளை முன்னிட்டு தொடர்ந்து இன்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த வேட்புமனு தாக்கலை செய்து வருகின்றனர். அந்த நிலையில் தற்போது திருவள்ளூர் தொகுதியின் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தற்போது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரபு சங்கரிடம் தற்போது காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தற்போது வேட்புமனு தாக்கலை செய்துள்ளார். அவருடன் திமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் என ஆவடி முன்னாள் அமைச்சர் நாசர் மற்றும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், கிருஷ்ணசாமி பூந்தமல்லி மற்றும் எம்எல்ஏ கும்மிடிப்பூண்டி கோவிந்தராஜ் என பல்வேறு முக்கிய கட்சி தலைவர்களும் தற்போது இந்த வேட்புமனு தாக்கல் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக இன்று இந்த வேட்புமனு தாக்கல் தேதியானது நிறைவு பெற உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து இன்று வேட்புமனு தாக்கல் செய்வதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த நிலையில் இன்று காங்கிரஸ் கட்சி சார்பாக கூட தொடர்ந்து 4 பேர் தொடர்ந்து இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளனர். குறிப்பாக கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக கூட கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஹாசன் தொடர்ந்து அவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதன் தொடர்ச்சியாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஜோதிமணி கூட இந்த வேட்புமனு தாக்கலை செய்தார். அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது திருவள்ளூர் தொகுதிக்கு தற்போது சசிகாந்த் செந்தில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.